வணக்க நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நீங்கள் ஒவ்வொருவரும் லட்சாதிபதி ஆகணும்னு இந்தியன் bank முடிவு பண்ணியிருக்கு. அவங்க கஸ்டமர் ஒவ்வொரு கஸ்டமரும் லட்சாதிபதி ஆகணும், லட்சாதிபதியை ஆக்கணும் அப்படின்னு இந்தியன் bank முடிவு பண்ணிட்டு ஒரு ஸ்கீமை கொண்டு வந்திருக்கு. அந்த ஸ்கீம் பேர் R D Sanchay Lakhpati. R D Sanchay Lakhpati R D scheme தான், வேறு ஒன்றும் இல்லை. பொதுவாக ஆர்டினாவே அமௌண்ட்டை நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம். இவ்வளோ அமௌண்ட்டு வேணும், இவ்வளோ அமௌண்ட் கட்டுறோம், நூறுரூவா கட்டுறோம், ஐநூறுரூவா கட்டுறோம், ஆயிரரூபா கட்டுறோம் அப்படின்ட்டு அமௌண்ட்டை நாம் ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த ஸ்கீமில் bank ஃபிக்ஸ் பண்ணுது அமௌண்ட்டை. எவ்வளோ? ஆறாயிரத்தி முந்நூற்றறுபது ரூபான்ட்டு bank ஃபிக்ஸ் பண்ணுது. அதே சமயத்தில் இந்த டேர்ம் இருக்கு இல்லைங்களா, எத்தனை வருஷம் ஆகணும் அப்படின்னு அந்த காலத்தையும் ஆர்டியை இந்த பேங்க்கை ஃபிக்ஸ் பண்ணுது. காலத்தையும் பேங்க்கை ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. இது பதினஞ்சு மாதம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. அமௌண்ட்டையும் அவங்க ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க, மந்த்தையும் அவங்க ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த ஸ்கீமில் நீங்கள் ஆறாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா போட்டிங்கனாக்கா பதினஞ்சு மாதம் கழித்து உங்களுக்கு கிடைக்கிற பணம் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா. அதாவது நீங்கள் லட்சாதிபதி ஆயிடுறீங்க. சாதாரண ஆள்லேருந்து லட்சாதிபதி ஆயிடுறீங்க பதினஞ்சு மாதம் கழித்து. ஸோ இது ஒரு புது ஸ்கீம், லட்சாதிபதி ஆகிறது வந்த ஸ்கீம். அடுத்து இதில் சப்போஸ் நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்கன்னு வச்சுங்க, அப்போ உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக கொடுக்குறாங்க. அதில் இதே மாதிரி ஆறாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா போட்டிங்கன்னா பதினஞ்சு மாதத்துக்கு ஒரு லட்சத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா உங்களுக்கு டோட்டல் அமௌண்ட்டாக மெச்சூர்டு அமௌண்ட்டை கொடுக்குறாங்க. சப்போஸ் சூப்பர் சீனியராக இருந்தால் வச்சுங்க, அதாவது எயிட் இயர்ஸ் நீங்கள் தாண்டினவங்களாக இருந்தால் உங்களுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் அதிகப்படுத்தி ஒரு லட்சத்தி ஐம்ப ஐநூற்றி பதினாலு ரூபா ஒரு லட்சத்தி ஐநூற்றி பதினாலு ரூபா உங்களுக்கு மெச்சூர்டு அமௌண்ட்டாக கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஸ்கீமில் நீங்கள் போட்டிங்கன்னா, இந்த rd ஸ்கீமில் போ போட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் அந்த rd ஸ்கீம் முடியும் போது கண்டிப்பாக நீங்களும் ஒரு லட்சாதிபதி ஆகிடுவீங்க. ஸோ இது ஒரு நல்ல ஸ்கீமு. குறுகிய காலத்துக்கு தான் போட்டிருக்காங்க, முப்பத்தொன்று அஞ்சு வரலும் தான் போட்டிருக்காங்க. ஸோ அந்த ஸ்கீமை பயன்படுத்திங்க, சீக்கிரம் நீங்கள் லட்சாதிபதி ஆயிடலாம். ஸோ இது போடுறதுக்காக தான், இது சொல்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.